Hi friends, Thalapathy தமிழக வெற்றி கழகம் சார்பில் இஃப்தார் நோன்பு திறக்கும் விழா நடத்த போறாரு. அதாவது மார்ச் 7ஆம் தேதி YMCA அரங்கத்துல தான் நடக்க போகுது. இஸ்லாமியர்களோட சேர்ந்து தளபதியும் கலந்துக்கிறாரு. ஸோ tvk பார்த்தீங்கன்னா எம்மதமும் சம்மதம் அப்படின்ற ஒரு கொள்கையை தான் ஃபாலோ பண்றாங்க. மாநாட்டிற்கு பந்தல் போட்டதுல இருந்து கட்சியில பதவி கொடுத்தது வரைக்கும் ஜாதி மத வேறுபாடு பார்க்காம ஈக்குவலா தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இஸ்லாமியர்களுக்கு எந்த அளவுக்கு டிவிகேல இம்பார்ட்டன்ஸ் இருக்கும் அப்படின்றதுக்கு இந்த ஒரு நிகழ்வு ஒரு நல்ல எடுத்துக்காட்டா இருக்கும். ஸோ ஃபங்க்ஷன் சிறப்பாக நடக்கட்டும். அண்ட் ரீசெண்டாக தான் விசிகேவோட துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு அவர்கள் இஸ்லாமியர்கள் அச்சுறுத்தல் என காரணம் சொல்லி தான் தளபதி பாதுகாப்பு கேட்டு அந்த ஒய் பிரிவு செக்யூரிட்டியை வழங்கினாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சாரு. அந்த ஒரு தவறான கருத்துக்கு டிவிகேல இருக்கிற இஸ்லாமியரான கொள்கை பரப்பு இணை செயலாளர் தாயிரா அவர்களே கடுமையா ரிப்ளை கொடுத்திருந்தாங்க. அதாவது அவர் சொல்வதில் துளி கூட உண்மை இல்லை, சுத்தமா அறமற்ற ஒரு பொய், அந்த ஒரு கருத்துக்கு வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ நடக்க போற இந்த இஃப்தார் நோன்பு திறப்பு ஃபங்க்ஷனே இதுக்கு ஒரு தரமான பதிலடியா இருக்கும். அண்ட் தளபதி இந்த மாதிரி ஜோசப் விஜய் இதெல்லாம் வச்சு மத ரீதியா பிரிக்க ட்ரை பண்ணுவாங்கன்றது தெரிஞ்சுதான் அதுல வந்து அவர் ஒரு கிளியரான கொள்கையை ஃபாலோ பண்றாரு. அண்ட் அதே மாதிரி நாளைக்கு நடக்க போகும் அனைத்து கட்சி கூட்டத்திற்கு டிவிகேவுக்கும் அழைப்பு வந்திருந்துச்சு. ஸோ இதுக்கு தளபதி போவாரா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருந்துச்சு. பட் தளபதி போகல. தளபதி சார்பில் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் போக போறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தளபதி பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.